Hello viewers, welcome to Amma's craft. இப்போ நான் வந்து சில வீட்டு குறிப்புகளும் சிக்கனமாக கேஸ் மிச்சம் பண்ணுற மாதிரி சில பொருட்கள் வச்சு எப்படி செய்கிறது, மருத்துவ குறிப்புகள் இதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து நான் பயன்படுத்தி அதை உபயோகப்படுத்தி அனுபவபூர்வமாக கண்டது. இது வியூவர்ஸ்க்காக இதை நான் சொல்கிறேன். இப்போ இட்லி செய்கிறோம் இல்லைங்களா, அந்த இட்லி வேக வைக்கும்போது அடியில் தண்ணி வைப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியிலேயே உருளைக்கிழங்கு போட்டேன். அதான் இட்லி சாம்பார் செய்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு உருளைக்கிழங்கு தேவையானது போட்டுடலாம். அப்புறம் வந்து அதில் ஒரு சின்ன கப்பில் துவரம்பருப்பு, அது குழம்புக்கு வேண்டியது, அப்புறம் இட்லி சாம்பாருக்கு தேவையான அளவு போட்டுடலாம். அதிலே பூண்டு கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், தக்காளி போட்டேன். தக்காளி அதிலே போட்டதுனால வெந்துடுறதுனால நம்ம நல்லா மத்தில் பருப்பை கடையும் போது அதுவும் நல்லா நைஸாக ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் போட்டால் ஈவனாக எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம தனியாக அரிஞ்சு போட்டோம்னா அங்கங்கே தக்காளி பீஸ்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அது இல்லாமல் இருக்கும். இப்போ அதுக்கு மேலே வந்து இட்லி பாத்திரம் இட்லி ஊற்றி வைக்கிறேன். அந்த பருப்பு கப்பில் போட்டு வச்சுட்டு அதிலே பூண்டு, பெருங்காயம், தக்காளி போட்டேன், உருளைக்கிழங்கு போட்டேன். அதுக்கப்புறம் அது மேல் தோலை எடுத்துட்டு அதை மேஷ் பண்ணி சாம்பார் இட்லி சாம்பாரில் செஞ்சுக்கலாம். அப்புறம் இட்லி இதுக்கு மேலே ஊற்றி வச்சுட்டு இப்போ நான் வந்து கொத்தரக்காயில் வந்து புட்டு மாதிரி செய்ய போகிறேன். அது அதான் உசிலின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுக்கு வந்து பொடியாக அரிஞ்ச கொத்தரக்காயை இதில் போட்டு இது மேலேயே அது அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஊற்றினா அந்த ஆவி பட்டு இட்லி வேகும்போது அந்த ஆவியும் பட்டு நல்லா வெந்துடும். இது வந்து அந்த உசிலிக்கு தேவையான பருப்பு, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், உப்பு எல்லாம் இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு இதை வந்து ஆவிலேயே வேக வச்சு எடுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு போட்டேன். இப்போ இதை செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அது வெந்த பிறகு இட்லி வேகிறதுக்குள்ளே எல்லாமே வெந்துடும். அதை உதுத்து வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் தாளித்து இதை உதுத்தது போட்டு ஒரு கலர் கலரி அதுக்கப்புறம் இந்த வெந்ததையும் போட்டு கலரி எடுத்துட்டா உசிலி. அது வந்து சீக்கிரம் அதை புட்டுன்னு சொல்லுவாங்க, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இல்லை நம்ம அப்படியே இதை அரைச்சி ஆவியில் வேக வைக்காமல் அப்படியே செஞ்சோம்னாக்கா எண்ணெய் வந்து நிறைய வேணும். இப்போ வந்து எண்ணெய் நிறைய சாப்பிட வேண்டாம் அப்படின்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இன்னும் நிறைய மருத்துவ குறிப்பு இல்லாமல் நான் சொல்கிறேன். இப்போ இந்த பருப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுலேயும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் கொஞ்சோண்டு ஒரு 2-3 சொட்டு எண்ணெய் விட்டிங்கன்னா போதும். ஏன்னா அது பொங்கி வழியாமல் இருக்கும். இல்லை வேறு எதனா காய்ங்க வேக வைக்கணுன்னா கூட இது உள்ளே இருக்கிறதுல போட்டு வைக்கலாம். ஒரு சின்ன கப்பில் போட்டு வைக்கலாம். பயத்தம்பருப்புன்னா இந்த துவரம் பருப்புக்கு மேலேயே இது உள்ளே கொள்கிற மாதிரி ஒரு சின்ன கப்பு வச்சு அதில் பயத்தம்பருப்பு என்னன்னாக்கா இந்த அடித்தட்டு இட்லி இருக்குது இல்லைங்களா, அது கீழே இருக்கணும் இந்த கப்பு. இட்லி தட்டு வந்து பேலன்ஸ் ஆடாமல் இருக்கும். இப்போ இது மேலே வந்து பாருங்கள், இட்லி வச்சுட்டேன். அதுக்கு மேலே இன்னொரு தட்டு, அதை குழி மாற்றி வைப்பேன் இல்லைங்களா, இட்லி எல்லாருக்குமே செய்ய தெரியும். குழி மாற்றி வச்சுட்டு இதையும் இந்த கொத்தரக்காய் இருக்குது இல்லைங்களா, இதையும் இது போல் குழி மாற்றி வைக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் மட்டும் தாளிச்சிட்டு இதை வந்து உதுத்து இதை ஒரு கலர் கலரிட்டு மஞ்சத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லை இதே கலரு நேச்சுரலாக இருக்குன்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, உப்பு, பெருங்காயம். பருப்பு சேர்க்கறதுனால நம்ம பெருங்காயம் எல்லாத்துலேயும் சேர்த்தா அந்த வாழ்வு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே தாளிக்கிறது தான் இது வேலை. இது வந்து ஒரே நேரத்துலேயே உங்களுக்கு இட்லியில் எல்லாமே வெந்துடுற மாதிரி இருக்குது. இப்போது மூக்கில் தண்ணியாக ஒழுகுச்சுன்னு வச்சுங்க, சளி பிடிச்சி, அதுக்கு வந்து தேங்காய் நாரை சுட்டு அந்த புகையை சுவாசிச்சா நிற்கும்னு சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா சுவாசிக்க கஷ்டமாக இருந்ததுனாக்கா இந்த வேப்பிலை இருக்குது இல்லைங்களா, வேப்பிலை இந்த ஓமம் ரெண்டையும் அரைச்சி மூக்கில், நெத்தியில், கழுத்து, பிடரி இதில் பூசிட்டா கூட ஜலதோஷம் அந்த மூக்கில் ஒழுகுற தண்ணி நிற்கும். மூட்டு வலிக்கு இந்த சுக்கை அரைச்சி மூட்டுங்கள் மேலே பூசிட்டு வந்தால், மூட்டு மேலே பின்பக்கமும் பூசிட்டு வந்தால் அந்த மூட்டு வலி நிற்கும். தொடர்ந்து பூசிட்டே வாங்க. மூக்கில் தண்ணி ஒழுகிறதுக்காக சொன்னேன். ஜலதோஷம் வந்ததுனாக்கா இந்த சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து பச்சையாக மென்று தின்னு வெந்நீர் குடிச்சிட்டா ஜலதோஷம் சரியாகும். எண்ணெய் நெய் இதில் செஞ்ச தின்பண்டம்லாம் சாப்பிட்டோம் வச்சுங்க, அது ஜீரணமாகணுன்னாக்கா இந்த மிளகா கூட மிளகா நல்லா பொடி பண்ணிவிட்டு தேன் கலந்து 3 வேளை சாப்பிட்டாவே சரியாயிடும். அந்த எண்ணெய் நெய்யில் செஞ்ச பொருள்லாம் ஜீரணமாகறதுக்கு. அதே இந்த டால்டாவில் செஞ்ச பொருள்களை சாப்பிட்டு ஜீரணம் ஆகணுன்னா வெந்நீர் குடித்தாக்கா சரியாயிடும். மார்பு மாரில் சளி பிடிச்சிருந்ததுனாக்கா ஏலக்காயை பொடி பண்ணி இதை நெய்யில் கலந்து காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா மார்பு சளி சரியாயிடும். தொண்டையில் புண்ணு இருந்து வாயும் திறக்க முடியாமல் புண்ணாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், வெந்நீரில் வந்து வேப்பம்பூவை போட்டு அதில் வாயை திறந்து ஆவி பிடிச்சிடணும். அது இல்லாமல் இந்த மிளகு, நெய், வெல்லம் இது மூணையும் பொடி பண்ணி சின்ன சின்ன உருண்டைங்களாக பண்ணி அதை வாயில் போட்டு சாப்பிட்டிங்கனாவே அந்த தொண்டை புண்ணு, வாய் திறக்க முடியாமல் புண்ணாக இருந்தது, வயிற்றுலையும் புண்ணு இருந்தால் மாத்திரை சரியாயிடும்.
இப்போ திடீர்னு வயிற்று வலிச்சதுன்னு வச்சுங்கோ, அந்த நேரம் சாதம் கொதிக்கிற தண்ணியில் அந்த நெய் கொஞ்சம் விட்டு சாப்பிட்லாம். ஆனால் வந்து அந்த நேரம் இல்லை, சாதம்லாம் முடித்த பிறகு சாயந்தரமாக திடீர்னு வயிற்று வலி வந்துச்சுன்னா அப்போ 2-3 பல்லு பூண்டை வந்து உரித்து அதை மென்று சாப்பிட்டாவே அந்த வயிற்று வலி சரியாயிடும். இப்போ நான் சொன்ன மருத்துவ குறிப்பு, அந்த குக்கரில் ஃபுல்லாக குக்கர் இல்லாமல் இட்லி பாத்திரத்துலேயே எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வேக வைக்கிறது, கேஸ் மிச்சம் பண்ணோம். இதெல்லாம் வந்து நான் அனுபவித்து அதை பயனடைஞ்சதுனால என்னுடைய வியூவர்ஸ்களுக்காக சொல்கிறேன். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்தி உபயோகப்படுத்தி பாருங்கள். அதுக்கு சரி வந்த பிறகு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you viewers. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நீங்கள் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணால் தான் நிறைய வீடியோ போட எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Thank you.